இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்திரண்டு நான்கு. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐசுவரியமும் மகிமையும் ஜீவனுமாம். பிரியமானவர்களே, செய்தி தொகுப்பாளர் ஒருவர் பெரிய செல்வந்தனை நேர்காணல் செய்யும்படி அவருக்கு தகவல் வந்தது. இந்த தொகுப்பாளரும் அந்த செல்வந்தரை சந்தித்து பேட்டியெடுக்கும்படி தன்னுடைய வீட்டிற்கு போனார். அந்த செல்வந்தர் தன்னுடைய வீட்டில் மிகுந்த தாழ்மையான தோற்றத்தில் தன்னுடைய தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்த்துக் கொண்டிருந்தார். இவருக்கு ஒரே ஆச்சரியம், மிகப்பெரிய செல்வந்தர் தானே வேலை செய்து கொண்டிருக்கிறாரே என்று. அவரிடம் கேட்கும்போது அந்த செல்வந்தரோ, நான் தேவனுக்கு பயந்து நடக்கிறவன். தினமும் அதிகாலை நேரம் தேவனுக்குரியது. தேவனுடைய கிருபையில் ஒரு தொழிலை ஆரம்பித்தேன். இன்று வரைக்கும் அவருடைய கரம் என்மேல் இருக்கிறதினால் தொழிலில் முன்னிலையில் இருக்கிறேன். தேவனுக்கு முன்பாக தாழ்மையாய் இருப்பேன், பயந்து நடப்பேன். எதை குறித்தும் நான் மேன்மை பாராட்ட மாட்டேன். இதையெல்லாம் தேவன் எனக்கு தந்தது. இந்த நிலைமைக்கு நான் வந்தது என்னுடைய கடின உழைப்பு இல்லை, தேவனுடைய கிருபை. கர்த்தருக்கு பயந்து தாழ்மையோடு இருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் தான் என்னை இவ்வாறு ஆசிர்வதித்திருக்கிறார் என்றார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக் கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் தேவனுக்கு பயந்து நடங்கள், தாழ்மையோடு இருக்க பழகிக் கொள்ளுங்கள். என்னுடைய திறமையினால் வந்தது என்று பெருமை பாராட்டாதபடி தாழ்மையோடு தேவன் எனக்கு தருகிறார் என்று அறிக்கை செய்யுங்கள். என்னுடைய தகப்பன் செல்வந்தர், என்னுடைய கணவர் செல்வந்தர், என்னுடைய மனைவி செல்வந்தர், நான் மிக பெரிய பதவியில் இருக்கிறேன், என்னுடைய சொத்துக்கள் இவ்வளவு என்று உங்களை நீங்கள் பெருமை பாராட்டாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கர்த்தரால் ஆகும். ஆகையால் தாழ்மையோடு இருந்து கர்த்தருக்கு பயந்து நடப்பீர்களானால் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மையாக வைப்பார், நீடித்த நாட்களை தந்து உங்களை திருப்தியாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையைக் கொண்டு என்னிடம் பேசினதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய எண்ணங்களை பரிசுத்தமாக்கும்.
தாழ்மையாய் இருக்க எனக்கு உதவி செய்யும், உமக்கு பயந்து நடக்க எனக்கு கற்றுத்தாரும். எனக்கு கிடைத்த எதுவும் என்னுடைய திறமையினால் அல்ல, நீர் என்மேல் கிருபை வைத்து எனக்கு தருகிறீர். நன்றி. இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவினங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.